தொழில் பெயர் படிச்சிட்டோம். இனி வந்து தொழில் பெயருடைய வகைகளை வந்து ஒன்று ஒன்றா நம்ம படிக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். நல்ல ஞாபகம் வச்சுடுங்க, இந்த தொழில் பெயரும் விகுதி பெற்ற தொழில் பெயரும் சேம் தான், ரெண்டுமே ஒன்று தான். எப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ படித்தல் அப்படின்னு எடுத்துடுவோம். படித்தல். ஓகேவா? இப்போ இதை எடுத்தாச்சு. இதை நம்ம எப்படி பிரிப்போம்னா, நம்ம ஏற்கனவே பகுதி விகுதியாக பிரித்து காட்டியிருந்தோம். படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அல். நம்ம ஏற்கனவே எப்படி பிரித்து காட்டியிருந்தோம். ஓகேவா? இந்த இது வந்து பகுபத உறுப்பு இலக்கணம் பிரித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இலக்கணத்தில். நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம், பார்த்துடுங்க. இந்த படி இது வந்து பகுதி. பகுதி வந்து எப்போதுமே கட்டளை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த படித்தலை எப்படி சொல்லுவோம்? படி கட்டளை. ஓகேவா? இது வந்து விகுதி. இப்போ இதை வந்து நம்ம பகுதி விகுதியாக பிரிச்சாச்சு. இப்போ இதில் என்னன்னா அந்த படித்தல்ல அப்போ இதுதான் பகுதி, இந்த தள்ளு தான் விகுதி. ஓகேவா? படித்தல்னு சொல்லும்போது இந்த தள்ளு தான் விகுதி, படிங்கிறது பகுதி. இப்படி இப்போ நீங்க பாருங்க, இந்த பகுதி மட்டும் இல்லை, இங்க என்ன இருக்கா விகுதி, இது பகுதி. அப்ப இங்க விகுதியும் இருக்கா? இப்படி பகுதியும் விகுதியும் வந்திருந்தா தானே தொழில் பெயர், படித்தல் தானே தொழில் பெயர். அப்போ படித்தல்னா தொழில் பெயரும் சேம் தான். அதே போல விகுதி பெற்ற தொழில் பெயர்னா இதான் விகுதி. இப்போ இந்த படித்தல்ங்கிற தொழில் பெயர்ல விகுதி பெற்றிருக்கா? அப்ப இது விகுதி பெற்ற தொழில் பெயர். இப்போ உங்களுக்கு பாருங்க, தொழில் பெயரும் விகுதி பெற்ற தொழில் பெயரும் ரெண்டும் ஒன்று தான், மாற்றமே இல்லை. இதான் விகுதி பெற்ற தொழில் பெயர். விகுதி இருந்தால் விகுதி பெற்ற தொழில் பெயர். இப்ப விகுதி இல்லை, விகுதி இல்லை, சரியா? பகுதி மட்டும்தான் இருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன இருக்கு? படித்தல்ல படி மட்டும்தான் இருக்கு, விகுதி இல்லை. அப்ப இதுக்கு என்ன பேருன்னா முதநிலை தொழில் பெயர். முதநிலை தொழில் பெயர். சரியா? முதநிலை தொழிற்பெயர். ஏன்னா இது ஏன் முதல்நிலை தொழிற்பெயர்? முதலில் உள்ளது மட்டும்தான் இருக்கு. சரியா? இதுக்கு பகுதின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து வினையடி. வினையடி, பகுதி அல்லது வினையடி. ஓகேவா? இப்படி பகுதி மட்டும் இல்லைன்னா வினையடி மட்டும் வந்திருந்தனா அது வந்து என்னது? முதநிலை தொழிற்பெயர். ஓகேவா? நல்ல ஞாபகம் வச்சிருங்க. இப்ப நீங்க நல்லா பாருங்க, சுடு, ஓகேவா, கெடு.
இப்போ இதுலேயும் பகுதி தானே இருக்கு, இதையும் பகுதி தானே இருக்கு. இப்படி ஒன்று எடுத்துடுவோமே. இப்போ நீங்க பாருங்க, கெடுதல், சுடுதல். இப்போ இது கெடுதல் வந்து தொழில் பெயர், விகுதி பெற்ற தொழில் பெயரும் கெடுதல் தான், சுடுதலும் தொழில் பெயர் தான். ஏன்னா இந்த ரெண்டுக்குமே தல் தல்லுன்னு சொல்லிட்டு என்னது இருக்கு, விகுதி இருக்கு. அதனால இதுவும் விகுதி பெற்ற தொழில் பெயர் தான். விகுதி பெற்ற தொழில் பெயர்னு சொல்லலாம், தொழில் பெயர்னு சொல்லிடலாம். இப்போ ரெண்டுமே விகுதி இருக்கு. அப்போ இதுல தல்லுல தல் எடுத்தாச்சு, ரெண்டுலையுமே நம்ம தல் எடுத்துட்டோம், விகுதி எடுத்துட்டோம். விகுதி எடுத்தாச்சுன்னா இதுக்கு என்ன பேர்? இப்போ இதுக்கு முதநிலை தொழில் பேர்னு பேரு. ஏன்? பகுதி மட்டும்தான், விகுதி வராம, விகுதி இடம் பெறாம வினையடி இல்லைன்னா பகுதி மட்டும் வந்துன்னா அது முதல்நிலை தொழில் பெயர் படிச்சுட்டோம். ஓகேவா? இப்போ முதல்நிலை தொழில் பெயர்ல ஃபர்ஸ்ட் எழுத்த பாருங்க, கே. ஃபர்ஸ்ட் எழுத்த பாருங்க, சு. இங்க கே இருக்கு, இங்க சூ இருக்கு. இது குறில் எழுத்து தானே, குறில் எழுத்து தானே. இந்த முதல் எழுத்து, இந்த குறில் முதல் எழுத்தாகிய இந்த குறில் எழுத்து அப்படியே நெடிலா மாறுச்சுன்னா, கெடு கேடுன்னு மாறுச்சுன்னா இதுதான் முதநிலை திரிந்த தொழில் பெயர். முதநிலை திரிந்த தொழிற்பெயர். நல்லா ஞாபகம் வச்சிருங்க. ஓகேவா? ஓகேவா? அதே போல இங்க சுடு இருக்கு, சுடுதல்ல தல்ல எடுத்துட்டோம். இப்போ இது முதல்நிலை தொழிற்பெயர் ஆயிடுச்சு. இந்த முதல்நிலை தொழிற்பெயரை வந்து எப்படியா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரை மாற்றணும். எப்படி மாற்றணும்? இங்க குறில் இருக்கு, இந்த சூவை நெடிலா மாத்திட்டா போதும். சூடு, சுடு, சூடு நெடிலா மாறியாச்சுன்னா போதும். மாத்தினாலே எனது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஏன் இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்? பகுதியில இருக்கக்கூடிய முதல் எழுத்தை, அந்த முதல் எழுத்து குறில் எழுத்தை நம்ம நெடில அப்படியே மாத்தியாச்சுன்னா, அப்படி மாறிடுச்சுன்னா அதுதான் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். புரிஞ்சுதா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எதிர்மறை தொழிற்பெயர். அடுத்தது பார்த்தீங்கன்னா எதிர்மறை தொழிற்பெயர் ரொம்ப ஈஸி தான், கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸி. ஓகேவா? அடுத்தது எதிர்மறை தொழில் பெயர். எதிர்மறை தொழில் பெயர்னா எதிர்மறை பொருள்ல வரக்கூடியது, அவ்வளவுதான். எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை தொழிற்பெயர்னா வேற ஒன்றும் இல்லை, எதிர்மறை பொருள்ல வரக்கூடியதான். எதிர்மறை தொழில் பெயர்னா எதிர்மறை பொருள்ல வரும். ஓகேவா? இப்போ நான் படித்தல் நம்ம ஏற்கனவே எடுத்துக்காட்டு தானே படிச்சுட்டே இருக்கோம். படித்தல், இப்போ இது படித்தல்ங்கிறது தொழில் பெயர், விகுதி பெற்ற தொழில் பெயரும் இதுதான். தல் எடுத்தாச்சுன்னா படி மட்டும் இருந்ததுன்னா முதல்நிலை தொழில் பெயர். ஓகேவா? படி பாடினு மாறுச்சுன்னா முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். ஓகேவா? அதுக்காக எல்லா இடங்கள்லையும் அப்படி மாறாது, ஒரு குறிப்பிட்ட வார்த்தைகளை தான் அப்படி வரும், எல்லா வார்த்தைகள்லையும் மாற்ற முடியாது. சரியா? இப்போ நடுன்னு இருக்கு. நடுன்னா இதை வந்து நம்ம முதல்நிலை திரிந்த தொழில் பெயராக மாற்றிடலாம். சாரி, நடுன்னு இருக்கு. இதை வந்து நம்ம என்ன செஞ்சிடலாம்? முதல்நிலை தொழில் பெயராக மாற்றிடலாம். நாடு இப்படி மாற்றிடலாம். ஓகேவா? படு பாடு மாற்றிடலாம். இதெல்லாம் முதல்நிலை திரிந்த தொழில் பெயராக மாறிடும். இது வந்து முதல்நிலை தொழில் பெயர், அதை முதல்நிலை திரிந்த தொழில் பெயராக மாற்றிடலாம். ஓகேவா? இப்போ படித்தல் அப்படிங்கிறத எதிர்மறை பொருளை எப்படி சொல்லுவோம்? படிக்காதன்னு சொல்லுவோம் இல்லையா? படிக்காமை, படிக்காமை. நடவாமை, நடத்தல் நடவாமை. ஓடுதல் ஓடாமை. இப்படி படிக்காமை, நடவாமை, ஓடாமை, சாப்பிடாமை, தூங்காமை, எழுதாமை, நடிக்காமை, இப்படி வந்துச்சுன்னா அதுதான் எதிர்மறை தொழில் பெயர். எதிர்மறை பொருள்ல வரும் பெரும்பாலும் மை விகுதி பெற்று தான் வரும். இப்படி வந்துச்சுன்னா அதுதான் எதிர்மறை தொழில் பெயர். ஓகேவா?